மத்திய அரசின் பாரத் விகாஸ் சங்கல்ப் யாத்திரை இயக்கி வைப்பு விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை புதுவை எம்பி வழங்கினார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தை அடுத்த மேல்முட்டுக்கூர் ஊராட்சியில் மத்திய அரசின் மக்கள் நல திட்டங்கள் குறித்து பாரத் விகாஸ் சங்கல்ப யாத்திரை இயக்கி வைக்கப்பட்டது. வளர்ச்சியடைந்த பாரதம் நமது லட்சியம் என்ற பிரதமர் நரேந்திர மோடியின் தொலைநோக்கு திட்டம் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்த விழிப்புணர்வு வாகன யாத்திரை நாடு முழுவதும் செல்கின்றது. இதன் ஒரு பகுதியாக இந்த யாத்திரை வாகனம் குடியாத்தம் வந்தது. மேல்முட்டுக்கூர் ஊராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய அரசு மக்களுக்கு செயல்படுத்தும் நலத்திட்டங்கள் குறித்தும் பிரதமர் மோடி மக்களிடையே காணொலியில் உரையாடினார். அடித்தட்டு நடுத்தட்டு வர்க்க மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. வீடில்லாதவர்களுக்கு இலவச வீடு, சிறு வியாபாரிகள் தொழில் செய்ய வட்டியில்லா கடன் உதவி, பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்புகள், இலவச உணவு தானியம் வழங்குதல், மருத்துவ சிகிச்சை ஆகிய திட்டங்கள் குறித்தும், விவசாயத்தில் நவீன தொழில்நுட்பம், குறைந்த விலையில் மருந்துகள் விற்பனை செய்யப்படும் மக்கள் மருந்தகங்கள், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் உள்ளிட்ட மக்கள் நலத் திட்டங்களை மத்திய அரசு நிறைவேற்றி வருகின்றது. நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு ட்ரோன் மூலம் பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்கும் செயல் விளக்கமும் அளிக்கப்பட்டது. மாநிலங்களவை உறுப்பினரும் பாண்டிச்சேரி பாஜக தலைவருமான செல்வ கணபதி, தமிழ்நாடு பாஜக மேலிட பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி ஆகியோர் வியாபாரிகளுக்கு கடனுதவி, பெண்களுக்கு இலவச எரிவாயு இணைப்பு, இளைஞர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், விவசாயிகளுக்கு வேளாண் கருவி உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி, மாநில செயலர் வெங்கடேசன், மாவட்ட தலைவர் மனோகரன், நிர்வாகிகள் லோகேஷ்குமார், சுரேஷ், சுதா பிரியா, வசந்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் எம் கார்த்திகேயன், மேல்முட்டுக்கூர் ஊராட்சி தலைவர் சுந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.